Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா வருகின்ற சித்திரை மாத பலன். சித்திரை மாத பலன் உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார்? கால புருஷனுக்கு ஒன்னாவது இடத்துல சித்திரை மாசத்துல சூரியன் உச்சமாகக்கூடிய மாதம் தாங்க சித்திரை மாதம். அப்ப இந்த மாசம் எப்படிப்பட்ட பலன் நடக்க போகுது? அம்மன் அருள் டிவில பாருங்க, எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சிக்குமே நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் அம்மன் அருள் டிவிக்கு நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. மெயினா தமிழ் மாதத்துக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் ஜாதகம் திருக்கணித முறைப்படி எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. குறைந்த நாள் தான் அம்மன் அருள் டிவி ஆரம்பிச்சு நிறைய சப்போர்ட், நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க. இப்ப இந்த சித்திரை மாசம் எது மாதிரி ஒரு பலனை பார்க்க போறீங்க? 12 ராசிக்கும் எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறான்னு பார்ப்போம். இது எல்லாமே ஒரு பொது பலனா கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதக தசா புத்தியை பார்த்துக்கிட்டு இதை மேட்ச் பண்ணி பாருங்க, துல்லியமான பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. இப்ப இந்த சித்திரை மாசம் உங்களுக்கு என்ன யோகத்தை கொடுக்க போறார், இந்த மாசத்துல என்னங்க விசேஷம், அதை மெயினா பார்க்கணும்ல. சித்திரை மாசத்துல வரக்கூடிய முதல் விசேஷம் சித்ரா பௌர்ணமி. தென் கைலாயம் வெள்ளையங்கிரி ஆண்டவருக்கு மிக விசேஷமாக நடக்கும் பாருங்க. எல்லாமே வெள்ளையங்கிரியை நோக்கி பயணம் செய்வாங்க. இந்த மாசத்துல சிவபெருமான் காட்சி கொடுத்த இடம் வெள்ளையங்கிரி ஆண்டவர். அந்த சித்ரா பௌர்ணமிக்கு ரொம்ப விசேஷமாக இந்த மாசத்துல இருக்கும். இதான் இந்த மாசத்துல விசேஷம். இந்த மாசத்துல இடம், பூமி, இது மாதிரி விஷயத்துல கிரயம் பண்றது எல்லாமே வாங்குறது பண்றோம் இந்த மாசத்துல பண்ணிக்கலாம். சூரியன் உச்சமா இருக்கார். அப்ப சிவபெருமானுக்கு உகந்த மாசம் இந்த சித்திரை மாசத்தை சொல்றாங்க. சிவனுடைய அருள் கண்டிப்பா ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே அனுகூலமா இருக்கிறாங்க. அடுத்த மாதத்துல இந்த மாசத்துல தான் அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்கும். சரிங்களா? அதாவது வெப்பநிலை அதிகமா இருக்கும். இதான் இந்த மாசத்துல விசேஷ நாட்கள். மற்றபடி பார்த்தா அந்த மாசத்துல எல்லாமே எல்லாமே நல்லதா வரப்போகுது. இந்த மாசம் சித்திரை மாசத்துல. சித்திரை மாசத்துல பொதுவா சூரியன் உச்சமாகும் போது இந்த 12 ராசிக்கும் என்ன யோகம் இருக்கும், இதுல ஒரு விசேஷமான ஒரு யோகம் இருக்கு பாருங்க. சித்திரை 18 முட்டு சூரியனும் குருவும் சேர்ந்தா சிவராஜ யோகங்கிறாங்க. இந்த யோகம் 12 ராசிக்கும் எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி என்பர்களே, பொதுவாக மிதுன ராசி கால புருஷனுடைய மூணாவது ராசி தாங்க இந்த மிதுன ராசி. மிதுனத்துல பிறந்துட்டா இவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும்? இந்த ராசி அதிபதி யாரு? புதன் பகவான். அறிவுக்கு காரகர் யாருங்க? புதன் தாங்க. ஒரு மனிதனுக்கு அறிவு வேணும்னா யாரு வேணும்? புதன் நல்லா இருக்கணும். அறிவா சிந்திச்சு செயல்பாடு பண்ணா யார் நல்லா இருக்கணும்? புதன் நல்லா இருந்தாதான் அறிவா இருக்க முடியும். புத்திசாலி ராசி ரிஷப ராசிங்க. சாரி, புத்திசாலி ராசி மிதுன ராசி. பயங்கரமா யோசிப்பாங்க. மிதுனத்துல பிறந்துட்டா ஒரு விஷயத்த பல வாட்டி யோசிச்சு சிந்திச்சுதான் ஒரு விஷயத்துல இறங்குவாங்க. அதான் மிதுனம். ஒருவன் ரெண்டு மனிதனை கொடுத்துருக்காங்களா? ஒரு ஒருவன் யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசினா இந்த இவரை நம்ம காரியம் சாதிக்கலாம்னு சொல்லி பயங்கரமா திங்க் பண்ணுவார். மிதுன ராசிக்கு படிப்பறிவே வேணாம் தெரியுங்களா? இயற்கையான ஞான அறிவே உங்கள்ட்ட இருக்கும், படிக்கவே தேவையில்லை. ஒரு விஷயத்தை பார்த்தா ஞாபக சக்தி யாருக்கிட்ட அதிகமா இருக்குன்னா மிதுன ராசி கிட்ட கேட்டு பாருங்க, ரொம்ப அதிகமா ஷார்ப்பான ஞாபக சக்தி இருக்கு. ஒரு விஷயத்த சொல்லிட்டு அந்த விஷயத்த திருப்பி கேட்டா கரெக்டா சொல்லுவார். அதாங்க மிதுன ராசி. மிதுனத்துடைய குணம் என்ன? பயங்கரமான டேலண்டான குணம் இருக்கும். நிறைய பேர் பாருங்களேன், மிதுனத்துல பிறந்தவங்க ஒரு குழந்தை மாதிரி குணம் இருக்கும், வேற ஒண்ணும் கிடையாது. குழந்தை மாதிரி குணம். புதன்கிறது அலி கிரகம், இரட்டை அலி கிரகம் அது. அப்ப ஆண் பெண் ரெண்டு விதமான குணம் இருக்கும். அப்ப யாருக்கிட்ட பேசி என்ன காரியத்தை சாதிக்கும்னு சொல்லி பயங்கரமா சிந்திப்பாங்க. அதான் மிதுனம். நிறைய கலை இசை நிறைய ஆர்வம் இருக்கும். கலை இசையில நிறைய ஆர்வம் இருக்கும் பாருங்க. மிதுனத்துல பிறந்துட்டாவே குழந்தை மாதிரி இருப்பார். எதுலையுமே குழந்தை போல ஒருத்தரை நகைச்சுவை, ஒருத்தரை சிரிக்க வைக்கிறது பண்ற எல்லாமே மிதுனத்துல கண்டிப்பா இருக்கும். அப்படிப்பட்ட மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சித்திரை மாத பலன். சித்திரை எப்படி போக போகுது இந்த மாசம்? யோகமா யோகம் இல்லையா, வெற்றியா வெற்றி இல்லையா, இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். பொதுவா தமிழ் மாதங்கிறது சித்திரை மாசம் வந்து எல்லாருமே பார்க்கக்கூடிய மாதம் சித்திரை மாசம். எல்லாரையும் ஃபாலோ பண்ணுவாங்க. எல்லா விஷயத்துக்கும் சித்திரை மாசத்தை கண்டிப்பா ஃபாலோ பண்ணுவாங்க. அப்ப இந்த மாசம் எப்படி கொண்டு போக போறாரு, இந்த மாசம் உங்களுக்கு என்ன மாதிரி யோகத்தை வரப்போகுது, என்னை பொறுத்தையும் பாருங்க. இது எல்லாமே ஒரு பொதுவான பலனை எடுத்துக்கோங்க. நான் எல்லா வீடியும் சொல்றதுதான். இது எல்லாமே பொது பலனை கொண்டு போங்க. சில பேர் வாழ்நாள் பலனை எடுத்துக்காதீங்க. இது வந்து நம்ம ஜாதகம், நம்முடைய பிறப்பு ஜாதகத்துல எடுத்துக்காதீங்க. உங்களுடைய விதி ஜாதகம் உங்க பிறந்த தேதி பிறந்த நேரம் தான். அதுல எந்த கிரகம் உங்களுக்கு இப்ப நடைமுறையில ஜாதகத்துல என்ன திசாபுத்தி நடக்குது அப்படின்னு பாருங்க. ஒண்ணு இல்ல, நம்ம உடம்புல 9 நவகிரகத்தை அப்படியே பிக்ஸ் பண்றாங்க பிறக்கும் பொழுது. அதுல எந்த கிரகம் யோகமான கிரகமோ அந்த யோகமான திசை புத்தி வரும்போது யோகமான பலனை அள்ளி கொடுத்துக்கிட்டே இருக்குது.
எது யோகம் இல்லாத கிரகம் திசை நடத்துதோ புத்தி நடத்துதோ அந்த யோகம் அந்த புத்தி வரும்போது அந்த பலவீனத்தை பாக்குறாங்க. இப்ப நம்ம ஒரு தடவை கேட்டா இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் உனக்கு பிரச்சனை இருந்துச்சுப்பா, இதுக்கு முன்னாடி இருந்துச்சா, இதுக்கு முன்னாடி இருந்திருக்காது, இப்ப இதுக்கு முன்னாடி உங்களுக்கு வளர்ச்சியா வந்திருக்குன்னா ஆமாங்கிறாங்க. அப்போ ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு பொறுப்பும் உங்க உடம்புல எடுத்துக்குது. வேலைக்கு ஒரு பொறுப்பு, வேலைக்கு ஒரு கிரகம், படிப்புக்கு ஒரு கிரகம், வெளிநாடு கிரகம், வெளியூர் கிரகம், இடத்துக்கு ஒரு கிரகம், அம்மாவுக்கு கிரகம், அப்பாவுக்கு கிரகம், இப்போ மனைவிக்கு கிரகம், எல்லா ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு வேலையை எடுத்துக்குது. அப்ப அந்த கிரகங்கள் நல்லா இருக்கணும், அந்த தசாபுத்தி வரணும், அப்பதான் அந்த விஷயம் சக்சஸ் ஆகும். அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவேன், ஒரு பொது பலனை கொண்டு போங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதக தசாபுத்தியை பார்த்துட்டு கம்பேர் பண்ணிட்டு எடுங்க, கரெக்டா துல்லியமா அந்த பலன் வரும். ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடல், உயிருங்கிறது என்ன, உங்க விதி ஜாதகம், பிறந்த தேதி பிறந்த நேரம், நீங்க என்ன கர்ம வினையில இந்த உலகத்துல பிறந்திருக்கீங்க அதை எடுத்து பாருங்க. எல்லாத்துக்கும் ஒரு கர்ம வினை இருக்கும். கலியுகத்துல பிறந்துட்டாவே ஒவ்வொருத்தருக்குமே ஒரு கர்ம வினை இறைவன் கொடுத்துருவார். எப்ப அந்த கர்ம வினை வேலை செய்யும்னா, நான் சொன்ன பாத்தீங்களா ஜாதகத்துல பிறப்பு ஜாதகம் தசாபுத்தின்னு சொல்றேன் பாத்தீங்களா, அப்பதான் அந்த கர்ம வினை அங்க வேலை செய்யும். எல்லா டைமும் ஒரு மனிதனுக்கு பாதிப்பு வராது, அந்த டைமிங் வரணும், சரிங்களா? அப்ப இந்த மாசம் உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறாரு, சித்திரை மாசம் என்ன டைம்ல உங்களுக்கு சூப்பரா வரப்போகுதுன்னு பார்ப்போம். அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்க எங்க சஞ்சாரம் செய்யுதுன்னு பார்ப்போம். பொதுவாக உங்க ராசியில பாத்தீங்கன்னா 4ஆம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. இதுல கன்னிகா ராசியில. அடுத்து பார்த்தோம்னா சனி பகவான் 9ஆம் பாவத்துல பாக்கியஸ்தானத்துல இந்த மாசத்துல கும்பராச சஞ்சாரம் செய்வார். 10ஆம் பாவத்துல பார்த்தோம்னா செவ்வாய் பகவான், புதன் பகவான், ராகு பகவான், ஒரு 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்வாங்க. 11ஆம் பாவத்துல சூரிய பகவானும் சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்வாங்க. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா குரு 12ஆம் பாவத்துக்கு வர்றாரு. இதுல 3 கிரக பயிற்சி இருக்குதுங்க. 3 கிரக பயிற்சி இருக்கு இந்த மாசத்துல மட்டும். ஃபர்ஸ்ட் செவ்வாய் பகவான் பாருங்க, 9ஆம் பாவத்துல இருந்து 10ஆம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. எப்ப ஆகுறாரு? கரெக்டா 10ஆம் தேதி, சித்திரை மாசம் 10ஆம் தேதி. 11ஆம் தேதியே சுக்கிர பகவானும் பயிற்சி ஆகிறாரு. 11ஆம் தேதியே சுக்கிர பகவானும் பயிற்சி ஆகிறார். அதாவது பாருங்க, 10ஆம் பாவத்துல இருந்து அது 11ஆம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார் 11ஆம் தேதியில. அடுத்து புதன் பகவான் பார்த்தா 27ஆம் தேதி தான் அவர் வருவார் மேச ராசிக்கு. அது கொஞ்சம் வக்ர நிவர்த்தி ஆகும். கரெக்டா 12ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறார். மற்ற எல்லா கிரகம் அதே அமைப்புல தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் மிதுன ராசி அதிபதி பாருங்க, உங்களுக்கு ராசி அதிபதி இதுக்கு முன்னாடி வக்ரம், நீச வக்ரத்துல இருந்தார். ஒரு சில பேருக்கு நீச பங்க ராஜயோகமும் நடந்திருக்கும், ஒரு சில பேருக்கு நீசமான வேலை நடந்திருக்கும் மிதுன ராசிக்காரர்கள். அது ஜாதகத்துல தசாபுத்தியை பொறுத்து தான் இங்க பலன் இருக்கு. ஏன்னா நீங்க நீசமாகும் போது நிறைய பேருக்கு மருத்துவ செலவுகளோ நல்லா பாத்துக்கணும். மருத்துவ செலவுகளோ இல்ல தோலோ ஸ்கின்னோ நரம்போ நீர் சம்பந்தப்பட்ட தொந்தரவு. ஏன்னா நீர் ஸ்தானத்துல போய் அவர் நீசமாகிறாரா, அப்ப நீர் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகளோ இல்ல உடல் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகளோ தொழில்ல ஒரு பணத்தை போட்டு விரயமாகிறதோ இது மாதிரி நிகழ்வுகள் நிறைய பேருக்கு யாருக்கு மிதுன ராசிக்கு நடந்திருக்கும். புதன் நீசமாகும் போது ஒண்ணு தாயுடைய உடல் இல்லை இடத்துல பூமியில டாக்குமெண்ட், புதன் டாக்குமெண்ட், எழுத்து கணிதம், பண சந்தான குடுக்கல் வாங்கல், இதுல ஏதாச்சும் ஒரு சிக்கல்கள், ஒரு இன்னல்கள், பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, டாக்குமெண்ட் பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, தொழில்ல ஒரு காசு பணத்தை போட்டு வரைய மாட்டேன், இது மாதிரி ஒரு சின்ன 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 தடைகளை பார்த்தவங்க யாருன்னா மிதுன ராசிக்காரங்க தான். இது எல்லாமே இதுக்கு முன்னாடி சந்திச்சாங்க. ஒரு சரியான ஒரு ஷெட்டில், ஒரு மன பக்குவம் இல்லை, ஒரு மனக்குழப்பத்தை இழந்துட்டாங்க, ஒரு குழப்பமா இருந்துகிட்டு இருக்காங்க. யாரு? மிதுன ராசிக்காரங்க. ஒரு ஸ்டெடியான ஒரு மைண்டு இவங்களுக்குள்ள வரல. என்னடா அது வாழ்க்கையில எல்லாமே இப்படி வருதே, ஒரு தைரியம் உருவி எடுக்க முடியலன்னு சொல்லி ஒரு குழப்பத்துல இருந்துகிட்டே இருக்கிறாங்க. இந்த குழப்பத்துக்கெல்லாம் ஒரு முடிவு இப்ப கட்டிடுவார். குழப்பத்துக்கெல்லாம் கரெக்டா பாருங்க, நான் சொன்ன டேட்டுக்கு அப்புறம் பாருங்க, உங்க வாழ்க்கையில எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே சேஞ்ச் ஆகும் பாருங்க. ஏன்னா வேலையில பிரச்சனை, உத்தியோகத்துல பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு கலகம் வந்துகிட்டே இருக்கு. குடும்பத்துல குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள், மனைவிக்கு மருத்துவ செலவு, இது எல்லாமே நிறைய பேர் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. சரியான அனுகூலம் இதுக்கு முன்னாடி இல்லைன்னா இனிமேல் கொடுப்பார் உங்களுக்கு நல்ல பலனை. என்னுடைய முதல் பலன் எடுத்த முதல் என்ன சொல்லுவேன், கரெக்டா 12ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறார். அப்ப இடமோ பூமியோ ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு வரும். வீடோ இடமோ வண்டியோ வாகனமோ பூமியோ ஏதாச்சும் ஒரு விஷயத்த மாத்துவீங்க. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அப்ப இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. டாக்குமெண்ட் பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, இது எல்லாமே சரி பண்ணி கொடுப்பார். வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, இது மாதிரி பிளான் இருந்தா கண்டிப்பா பாத்துக்கோங்க. அவர் வக்ர நிவர்த்தியாகி நேரா புதன் பகவான் எங்க பாக்குறாருன்னா உங்க 4ஆம் இடத்தை பாத்துக்கிட்டே இருக்கிறார். அப்ப யார் ஜாதகத்துல கேது பகவானோ புதன் பகவான் நல்லா இருக்காங்களோ அவங்களுக்கு வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ ஒரு இடத்த நீங்க மாத்த போறீங்கன்னு சொல்லி காட்டுறாரு. ஆனா கண்டிப்பா இடம் மாற்றம் வரும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், இது மாதிரி மாற்றத்தை நிறைய விஷயத்த மாத்திக்கலாம். அடுத்து பாருங்க, உங்களுக்கு 6ஆம் வீட்டு அதிபதி யாரு? செவ்வாய். உங்க ராசி அதிபதியோட சேர போறாருங்க. ராசி அதிபதியோட சேர போறாரு. எங்க? 10ஆம் பாவத்துல. 10ஆம் பாவத்துல பல கேந்திரத்தை யோகத்துல உட்காந்துருக்காரு. புதன் செவ்வாய் பிளஸ் ராகு. இப்ப 10ல போயிட்டா என்ன பண்ணுவாரு? பயங்கரமான யோகத்தை இங்க கொடுத்துருவாரு 10ஆம் பாவத்துல போகும்போது. அப்ப வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷனுக்கு 10ன்னு பட்டம், பதவி, அந்தஸ்து, கௌரவம் தானே. அப்ப நீங்க ஏதாச்சும் ஒரு புதுசா வேலை பாக்குறீங்களா? ப்ரொமோஷன் பல மாசமா ட்ரை பண்ணிட்டே இருக்கீங்களா? அது கிடைக்கலையா? இப்ப கிடைக்கும். ஏன் கிடைக்கும்? 11ல சூரியன் உச்சம்.
சூரியன் உச்சம், அஞ்சாம் வீட்டு அதிபதியும் உச்சம், அஞ்சாம் உச்சமான சுக்கிரனோட சேர்ந்து சூரியன், சூரியன் உச்சமான சூரியனோட சேர்ந்து சுக்கிர பகவான் இருக்காரு. அப்ப வேலை உத்தியோகத்துல ப்ரமோஷன், இடமாற்றம், தொழில் மாற்றம், இது ரெண்டுமே 100க்கு 100% நடந்துரும். நான் வேற வெளிநாடு வேலை பார்க்குறேன், நான் வேற கண்ட்ரி மாறணும், அந்த கம்பெனிலாம் கூப்பிட்டாங்க, நான் ஜாயின் பண்ண முடியல, எனக்கு லேட் ஆகிட்டு இருக்குன்னா இப்ப கண்டிப்பா ஜாயின் பண்ணுவாங்க. அப்ப நிரந்தரமான வேலை உத்தியோகம் இடமாற்றம் உங்களுக்கு வருது, சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு இந்த மாசத்துல. அப்ப இது எல்லாமே பட்டையை கலப்பலாம் இந்த மாசத்துல. வேலை இடமாற்றம் உத்தியோக மாற்றம் கண்டிப்பா உண்டு. யாருக்கு? மிதுன ராசிக்காரங்களுக்கு இடமாற்றம் ஏதோ பண்ண போறீங்க வேலை உத்தியோகத்துல. அப்ப இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. பெருங்கொண்ட பணம், லாபம், வருமானம் இந்த மாசத்துல சூப்பரா இருக்கும். சேமிப்பு இந்த மாசத்துல உங்களுக்கு நிறைய கிடைக்கும் பாருங்க. ஏன்னா வருமானமே இல்லை, குடும்பத்துல செலவு நிறைய பார்த்துட்டீங்க, உடல் பாதிப்போ இல்லை விரைய செலவோ ஏதாச்சும் ஒரு செலவத்தை பணத்தை இழந்துட்டீங்க. இப்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா கரெக்டா ஒரு 12ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறார். அப்ப தன லாபம், குடும்பம், இது எல்லாமே சூப்பரா அந்த நேரத்துல அமைச்சு கொடுப்பாரு. இப்ப பொண்ணோ பொருளோ நகையோ பணமோ ஏதாச்சும் ஒரு விஷயம் நீங்க வாங்குவீங்க. அப்ப இது எல்லாமே சூப்பரா அந்த நேரம் வரும். ஏன்னா உங்களுக்கு 11ஆம் வீட்டு அதிபதியோட சேர்ந்து புதன் இணைகிறார். அப்ப இங்க ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா உண்டு. இப்ப தொழில் சார்ந்த விஷயமும் எப்படி இருக்கும்? சூப்பரா இருக்கும். தொழில இனிமே எந்த ஒரு தடையும் வராது. புதுசா தொழில் பண்றவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. புதன் வந்து வக்ர நிவர்த்தி ஆக போறாரு. எப்ப ஆக போறாருன்னா கரெக்டா 12ஆம் தேதிக்கு அப்புறம், சித்திரை மாசம் 12ஆம் தேதிக்கு அப்புறம். அப்ப ஜாதகத்தை பார்த்து கண்டிப்பா தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். நான் வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், ப்ரொமோஷன் வெயிட் பண்ணுவேன், கண்டிப்பா பண்ணுங்க, சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. நிறைய பேருக்கு அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவ மாணவிகள் எல்லாருமே எழுதுங்க, கண்டிப்பா ரிசல்ட் சூப்பரான ரிசல்ட் இந்த மாசத்துல எழுதிங்கன்னா கண்டிப்பா வேலை கிடைச்சிரும். ஜாதகத்துல சூரிய பகவான் நல்லா இருக்கணும். விதி ஜாதகத்துல இருந்துட்டா இப்ப அரசாங்க எக்ஸாம் சார்ந்த விஷயம் எழுதுங்க, நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா கிடைச்சிடும். இப்ப அரசாங்க வேலை கன்ஃபார்மா கொண்டு போறார். நிறைய பேர் திருமண பேச்சுகள் இந்த மாசத்துல பேசுங்க, கண்டிப்பா வைகாசி மாசம் திருமணம் உண்டு. சித்திரை மாசத்துல பேசுங்க, வைகாசி மாசத்துல கெட்டி மேளம் தான். ஏன் திருமணம் நடக்குன்னா நல்லா பாருங்க. உங்களுக்கு பாருங்க, 11ஆம் வீட்டு அதிபதியோட சேர்ந்து உங்களுடைய ராசி அதிபதி இணைகிறார். அது இல்லாம 11ஆம் பாவத்துக்கு புதன் வரப்போறாரு. எப்ப? 27ஆம் தேதி வரப்போறார். 27ஆம் தேதி சித்திரை மாசம் 27ஆம் தேதிக்கு அப்புறம் நிறைய பேருக்கு திருமண பேச்சுகள் பேசி திருமணம் முடிஞ்சிரும். சித்திரை மாசம் 27 சொல்றது. கணவன் மனைவி ஒற்றுமை, திருமண வாழ்க்கை, இது எல்லாமே ஜாதகத்துல சூப்பரா இருக்கும். குழந்தை பாக்கியம், இது எல்லாமே அனுகூலமா இருக்கும். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் ரெண்டுமே சொல்றேன், சூப்பரா ஒரு மாற்றத்தை கொடுப்பார். ஆனா வீடு, வண்டி, வாகனம், ரியல் எஸ்டேட் பிசினஸ் இது எல்லாமே சூப்பரா இருக்கும். கமிஷன் பிசினஸ் யாரெல்லாம் பண்றாங்களோ மிதுன ராசிக்காரங்க நிறைய பேர் கமிஷன் ஏஜென்சி தான் பண்ணுவீங்க. ஐடிஐ ஃபீல்டு, கமிஷன், கல்வி நிறுவனம், பிரஸ் சம்பந்தப்பட்ட விஷயம், எழுத்துக்கணி சம்பந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே பண்றது யாருன்னா இந்த மிதுன ராசிக்காரங்க தான். அப்ப இது எல்லாமே டாப்பா கொண்டு போயிடுவார். அரசியல் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். அரசியல்வாதிகள்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு அந்தஸ்து கௌரவம் இந்த சித்திரை மாசத்துல கண்டிப்பா கிடைச்சிரும். அப்ப இது எல்லாமே சிறப்பாக அமைச்சு கொடுக்கிறார். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு வெளிநாடு வெளியூர் யோகம் நான் போகணும் அப்படின்னா கண்டிப்பா வெளிநாடு வெளியூர் யோகம் வரும். லாட்ரி யோகம் நிறைய பேர் நம்மளோட ஜாதகம் பார்த்து கேட்கறீங்க, இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுவோம், கண்டிப்பா டெஃபினட்டா கிடைச்சிடும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா அந்த லாட்ரி யோகங்கள் உண்டு, நிறைய பேருக்கு கிடைச்சிடும். நல்ல ஒரு மாற்றத்தை லாட்ரி யோகத்திலே அமைச்சு கொடுக்கிறார். மருத்துவ field, share marketing, commission business, இரும்பு சம்பந்த தொழில், நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், இது எல்லாமே சூப்பரா இருக்கு இந்த மாசத்துல. மெயினா பெண்களுக்கு எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் சாதனை பண்ணுவாங்க. அது தொழிலா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், உத்தியோகம், எல்லாத்துலயும் பெண்கள் சாதிக்கக்கூடிய நேரம் இந்த மாசத்துல வருது. சித்திரை மாசத்துல பாத்துக்கணும். இப்ப நம்ம நட்சத்திர பலன்குள்ள போவோம். அதனுடைய முதல் நட்சத்திரம் மிருக சீரிட நட்சத்திரத்தை பிறந்தவங்க.
நம்ம ஒரு
மிருக சீரிடத்துல பிறந்தவங்க எதுலையுமே தைரியமான குணம் இருக்கும். தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. மிருகசீரத்துல பிறந்தா ஒரு தன்மானத்தோட தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இவங்களுக்கு பாருங்க, இனிமே டைமிங் சூப்பரா இருக்கு பாருங்க. நட்சத்திர அதிபதி 10ஆம் பாதத்துல போயிடாரு. ஏதோ ஒரு பட்டம், பதவியோ, புகழ், அந்தஸ்தோ, கௌரவமோ உங்களுக்கு 10ஆம் தேதிக்கு அப்புறம் வரப்போகுது.
வீட்டில் ஒரு ஆள் பைப்
சித்திரை மாசம் 10ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்க ஒரு புகழ், அந்தஸ்து, கௌரவம் வரப்போது. தொழில் பண்றவங்க, இல்ல வேலை மாத்துறவங்க, தொழிலை மாத்துறவங்க, இடத்தை மாத்துறவங்க, இது எல்லாமே மிருகசீரத்துல பிறந்தா கண்டிப்பா பண்ணிக்கோங்க. Timing super time.
அதனால அவங்க என்ன கோச்சிட்டு வர்றது
இடம், பூமி, வீடு, இடம் மாற்றம், தொழில் மாற்றம், இது எல்லாமே பண்ணிக்கலாம். அந்த சில வீடு, இடம், பூமி, வீடு கட்டுறது, வண்டி வாங்குற எல்லா யோகமும் இந்த யோகத்துல அந்த மாசத்துல வரும் உங்களுக்கு. அப்ப டைமிங் சூப்பரா இருக்கு. கணவனுடைய ஒற்றுமை நல்லா இருக்கும். மாணவ மாணவிக்கு நல்லா இருக்கும். எக்ஸாம், அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க சூப்பரா இருக்கும். அரசாங்கம் மூலம் நிறைய உதவிகள் கிடைக்க போகுது. கொஞ்சம் குடும்பத்துல லாபம் வருமானம் சேரும். இனிமே சனியை விட்டு செவ்வாய் தனியா வந்துட்டாரு. உங்களுக்கு எல்லாமே செவ்வாய் சனி சேர்ந்தது மிருகசீரத்தை பார்க்க எல்லாமே சரியில்லை. இப்ப தாண்டி வந்தது மிகப்பெரிய யோகம். தொழில், லாபம், வருமானம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க.
6 கேணி 7 கேணி அங்கேயும் போய் பொண்ணு பார்த்தாங்க. சொந்தக்காரங்க
திருவாதிரையில பிறந்தவங்க வாழ்க்கை பிரகாசமா கொண்டு போறாரு. வாழ்க்கையில என்னென்ன நினைக்கிறோம் எல்லாமே பிரகாசமா இருக்கு இந்த வருஷத்துல.
ஒவ்வொரு இதுலையும்
இந்த மாசத்துல பாருங்க, சூப்பரா கொண்டு போவார்.
ஓகே சொல்லிச்சுன்னா.
ராகுவோட சேர்ந்து இணைகிறது யாருன்னா செவ்வாய் இணைகிறார். லாபஸ்தான அதிபதியும் சேர்ந்து இருக்கிறார். அப்ப திருவாதிரையில பிறந்தவங்களுக்கு ஏதோ ஒரு லாபம் வரப்போது, ஒரு புகழோ அந்தஸ்தோ கௌரவமோ தேடி வரப்போகுது. புதனுடைய சாரத்துல ராகு போறாரு. அதனால புதன் வந்து வக்ரமா இருந்தா எல்லாமே உங்களுக்கு கொடுத்துட்டு கொடுத்துட்டு உங்கள்ட்ட இருந்து எல்லாமே ஒரு வெற்றி கிடைக்கல, ஒரு நிம்மதியான அனுகூலம் இல்லை, நிறைய ஒரு மருத்துவ செலவு, விரைய செலவு, உடல் ரீதியாக தாக்கம் எல்லாமே நீங்க பாத்தீங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க.
பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே உங்களுக்கு தேடி வரும். இடமாற்றம், வெளிநாடு, வெளியூர், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றியா வருது. பார்த்துக்கோங்க. திருவாதிரை பிறந்தவங்களுக்கு இது பொன்னான நேரம், ஒரு சூப்பரான டைமிங். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் எல்லாமே வெற்றி உங்க பக்கம் தேடி வருது. அடுத்து புனர்பூஷ நட்சத்திரத்துல பிறந்தவங்க, இதுலையுமே அன்பான குணம், அமைதியான குணம், விட்டு கொடுத்து போற குணம், எதுலையுமே ஒரு அனுசரிச்சு போற குணம் புனர்பூஷணத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருக்கும். இனிமே எல்லாமே உங்களுக்கு டைமிங் சூப்பரா இருக்கு. மனசுல என்ன ஆசை வச்சிருக்க அந்த ஆசை எல்லாமே இப்ப நிறைவேறக்கூடிய நேரம் தான் அந்த புனர்பூஷணத்துல பிறந்தவங்க. வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். ஒரு இடத்தை சேஞ்ச் பண்ண போறீங்க பாருங்க. தொழிலோ வேலை உத்தியோகமோ நல்ல ஒரு மாற்றம் வரும். ஒரு அலைச்சல் இருக்கும், அலைச்சல் வந்தாலும் அனுகூலம் கண்டிப்பா கிடைக்கும். குழந்தைகள் மூலம் நிறைய ஒரு மகிழ்ச்சிகள் கிடைக்கும். குடும்பத்துல ஒரு இன்பம் கிடைக்கும். வேலை உத்தியோக மாற்றம் நல்லா இருக்கும். தொழில் மாற்றம் நல்லா இருக்கும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும். இனிமே போகக்கூடிய பதை எல்லாமே நல்லா இருக்கும். ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வெளிநாட்டுல வேலை பார்க்கறவங்க, வெளியூர்ல வேலை பார்க்கறவங்க எல்லாத்துக்கும் பாருங்க டைமிங் சூப்பரா இருக்கு. அப்ப இங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது இந்த புனர்பூசணத்துல பிறந்தவங்க. வரக்கூடிய சித்திரை மாத பலன் மிதுன ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.